Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ரெண்டாம் தேதி எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி நான், வனிதா, அப்புறம் அம்மா, எங்கள் டியூஷன் பசங்க ஒரு நாலு பேர் சேர்ந்து நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு முறையாவது ஸ்விம்மிங் பூல் போகணுன்னு வந்து ஆசையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் டியூஷன் பசங்களும் வாங்க மிஸ் போகலாம் அப்படின்னாங்க. சரி, அப்படியே ஒரு பிளான் போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் யாருக்குமே ஸ்விம் பண்ண தெரியாது. அம்மாவுக்கு மட்டும் வந்து ஓரளவு ஸ்விம் பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள் பசங்க, அம்மா எல்லாருமே. நாங்கள் போனது கவர்மெண்ட் ஸ்விம்மிங் பூல். செம்ம பக்காவாக நீட்டாக இருந்துச்சு, அழகாக. சேஃப்டிக்காக ஆள் வந்து பக்கத்துலேயே இருப்பாங்க. ஸோ அதனால் பயம் இல்லாமல் குளிக்கலாம். அதுவும் இல்லாமல் நாங்கள் இருந்த இடத்துல ஃபீட் வந்து கம்மியாக தான் இருந்தது. போக போக ஃபீட் அதிகமாக இருக்கும். ஸோ நாங்கள் அந்த பக்கம் போகலை. ஸோ இங்கேவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
கட்ட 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 சே இன்னொரு வாட்டி ஆ சந்தன கட்ட சந்தன கட்ட சந்தன கட்ட சே இப்படி இப்படி சே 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 இப்படி வரும். சே சே
ஏய், ட்ரெயினர் பார்க்குறாரு, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே அவர் பார்க்குறாரு. அப்படியே பார்க்காத மாதிரியே நைஸாக நம்ம வந்து வேலை செய்கிற மாதிரி ஓடியாங்க.
<laughs> No, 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 no. <laughs>
நாங்கள் வந்ததே லேட்டு இருந்தாலும் வந்து லாஸ்ட் பேட்ச் நாங்கள் தான். அதோட ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அங்கே ஆளுங்க நின்றுட்டு வாங்க வாங்க டைம் ஆயிடுச்சின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் காதில் கூட வாங்கவே இல்லை.
யாரும் பார்க்க கூடாது அந்த பக்கம். அரை மணி நேரம் அதிகமாக்கணும். ஓகே,
பார்க்கக்கூடாது, பார்த்தா கூப்பிட்டுருவாங்க. ஒன் ஹவருக்கு மேலே வந்து தண்ணியிலே இருக்க முடியல. ஸோ நான் ஒன் ஹவருக்கு பிஃபோராகவே நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல்லேருந்து வந்தாச்சு.
ஹாய்.
அப்படியே ஸ்விம்மிங் பூல்லேருந்து அம்மா வந்து ஃப்ளாஸ்கில் டீ எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் பக்கத்தில் பார்க்குக்கு போயிட்டு, இது நியூவாக ஓப்பன் பண்ண பார்க்கு, அங்கே போயிட்டு ஜாலியாக டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பசங்க கூட வந்து விளையாடிட்டு இருந்தோம்.
ரெக்க நமக்கு ஏன் முளைச்சிருச்சு, பறப்போம் வா ஒன்னா இப்போ சேர்ந்து.
வரேன். தூக்குடி அவளை,
No miss, no miss.
தூக்கிடுறீ.
என்ன தூங்க மாட்டாவ. போது கால் வலிக்கு இறங்கிடலாமா? ஜாலியா இருக்குமா?
ஐயோ ஐயோ ஐயோ, பயமாக்குது பயமாக்குது. ஆமா இரு இரு, எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு. நம்மளாம் சின்ன வயசு. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. அம்மா இறக்கிறேன், போய் வேணாம் வேணாம், போதும் போதும் போதும். ஐயோ
யாரு தெரியும்? கொதிக்குது.
வா வா வரலாம் வா.
பேக்.
அவ்வளோதான் போதும். சுடலை சுடலையா? இப்போ சுடாத அளவுக்கு ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் கிஷாந்த்,
நல்லா இருக்கீங்களா மிஸ்?
நல்லா இருக்கேன்.
எங்கள் டியூஷன் பசங்க கூட சேர்ந்து நானும் அம்மா பாப்பா மூணு பேருமே சின்ன பசங்களாக மாறி அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அன்றைக்கி எடுத்த சம் கிளிப்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
சிரிச்சே பறப்போம் வா ஒன்னா இப்போ சேர்ந்து.
Thanks for வாட்சிங்.
புத்தம் புதுசா இப்ப பிறந்திருக்கோம், கொண்டாடு குத்தாட்டம் போ.